அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் லாகின் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், பேட்ச் ஃபோர்னு வந்துருக்கு நமக்கு. பேட்ச் ஃபோர்னு வந்து உங்களுக்கு ஏதாவது பேட்ச்னு சொல்லி வந்திருந்தாவே நீங்கள் வந்து இந்த இடத்துல விட்ராவல்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதாவது ஏர்னிங் வாலெட்டில் ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருவாங்க, இதுலேருந்து விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ விட்ரா பண்ணுற ஆப்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி நான் பழைய வீடியோ சொல்லிட்டேன், அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் இன்னொரு ப்ராஜெக்ட் புதுசாக லான்ச் ஆயிருக்கு. Welcome to Maro money அப்படின்னு சொல்லி வந்துருக்கு பாருங்கள். மாரோ மணிக்குள்ளே போயிட்டு அது வந்து சூப்பர் ப்ரீமியம் பிளான் சொல்லுவாங்க. சூப்பர் ப்ரீமியம் பிளானில் அவருக்கு நமக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ அதில் நேற்று நான் சொல்லியிருந்தேன் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த மீடியா மாரோ பாயிண்ட்ஸை லாகின் பண்ணிக்கணும், எல்லாமே லாகின் பண்ணிக்கணும். புதுசாக வரவங்களும் சரி பழைய நபர்களும் சரி இதில் லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அடுத்தது நீங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. இந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு இந்த கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு எழுபது ரூபா பேமெண்ட் பண்ணணும். எழுபது ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு இந்த இபின் ஆப்ஷனில் போயிட்டு ஓகேவா பின் ரெக்வஸ்ட் பண்ணி கொடுத்து ஸோ இந்த இடத்துல வந்து எழுபது ரூபா கட்டுறீங்க இல்லையா, கம்பெனி அக்கௌண்ட் நம்பருக்கு எழுபது ரூபா கட்டணும். கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் தெரியல, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். இல்லைனா WhatsApp பண்ணுங்கள், கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் சென்ட் பண்ணி விடுறேன். சரிங்களா? இங்கே போயிட்டு இங்கே பாருங்கள், ஜென்ரல் பாயிண்ட் பத்துன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள் ஜீரோன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஏரோ மார்க் இருக்குது, கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஏழுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அதாவது ஒரு பின்னு வந்து பத்து ரூபா, ஒரு பின்னு பத்து ரூபா அப்படின்னா ஏழு பின்னு வந்து எழுபது ரூபா. ஓகேங்களா? எழுபது ரூபா வந்துச்சா? ஸோ இங்கேயும் பாருங்கள் எழுபது ரூபா வந்துச்சு. இங்கே டெபாசிட்டட் அமௌண்ட் எழுபது ரூபான்னு போட்டுக்கோங்க. ஸோ கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணால் இதை வந்து நீங்கள் இது பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே கட் நம்ம என்னைக்கு கட்டுற கட்டுறோம் அந்த டேட் வந்து வந்துடும். ஸோ செலக்ட் பேங்க். ஸோ பேங்க்கை வந்து நீங்கள் எந்த பேங்க்லேருந்து பண்ணுறீங்களோ அந்த பேங்க் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் சொல்லி செட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அடுத்தது பேமெண்ட் ஆப்ஷன். பேமெண்ட் ஆப்ஷன் நீங்கள் வந்து எப்படி நெஃப்ட் மூலிமா பண்ணுறீங்களா, ஐஎம்பிஎஸ் மூலிமா, அதாவது பேங்க்லேருந்து பண்ணிங்கன்னா நெஃப்ட்டை ஆர்டிஜிஎஸ்ன்னு சொல்லி பண்ணிக்கோங்க. இல்லை ஜிபே ஃபோன்பேயில் பண்ணுறீங்கன்னா யூபிஐ ட்ரான்சாக்ஷன் சொல்லி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நான் வந்து பேங்க்கில் சேவ் பண்ணி வச்சு பண்ணுறேன், அதனால் இது வந்து நான் பண்ணிக்கிறேன். ஸோ பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் நம்பர், பேமெண்ட் ப்ரூஃப் இருக்கு இல்லையா, நீங்கள் கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு தான் இந்த பேஜே ஃபில் பண்ணணும். ஸோ டிரான்சாக்ஷன் நம்பர் அந்த பேமெண்ட் ப்ரூஃபில் ஒரு டிரான்சாக்ஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ஃபில் பண்ணணும். சரிங்களா? ஸோ டிரான்சாக்ஷன் நம்பருன்றது பேங்க்லேருந்து பண்ணும்போது ரெஃபரன்ஸ் ஐடின்னு சொல்லி வரும், அது போடணும். ஜிபே ஃபோன்பேலேருந்து பண்ணீங்க அப்படின்னா ஜிபேயில் வந்து யூபிஐ யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர்னு சொல்லி வரும், அதை போடணும். ஃபோன்பேலேருந்து பண்ணிங்கன்னா யூடிஆர் நம்பர்னு வரும், அதை போடணும். அதை வந்து கிளியராக பா பார்த்துக்கோங்க. ஸோ அதை போட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ரூஃப் இங்கே சூஸ் ஃபைல் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நோ ஃபைல் சூஸ்ன்னு இருக்குது. ஓகேவா? இங்கே சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி உங்களோட பேமெண்ட் எக்ஸாம்பிள் உங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் ஃபஸ்ட் பேஜாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி இமேஜ்னு சொல்லி வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீமார்க்கில் சூப்பர் ப்ரீமியம் பிளான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். சூப்பர் ப்ரீமியம் பிளான் அப்படின்னு சொல்லி போட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எழுபதுன்னு சொல்லி இங்கே வந்து நிற்கும். இங்கே பெண்டிங் சொல்லி வரும். இங்கே அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பெண்டிங் சொல்லி வரும். இது ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அப்ரூவ் பண்ணிடுவாங்க. இங்கே அப்ரூவ் ஆன வாட்டி நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிட்டு இங்கே ஆடு மாரோ பாயிண்ட்ஸ்னு சொல்லி வருது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கணும். ஸோ எல்லாருமே இதை பண்ணணும். ஸோ அப்ரூவ், அதாவது நீங்கள் ஏ நாலு பேர்த்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இணைச்சிடணும். எழுபது ரூபா கட்டுறது பெரிய விஷயந்தான். அதாவது எழுபது ரூபா கட்டுறது ரொம்ப சுலபமான விஷயந்தான். நம்ம வீட்டிலே ஒரு நாலு ஐடி இருக்குன்னா நாலு பேர்த்து பேர் ஐடி போட்டுருங்க. ஒரு எழுபது எழுபது ரூபா வந்து கட்டி விட்ருங்க. இந்த மாதிரி பின் ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க. அந்த பின் அப்ரூவ் ஆன வாட்டி இங்கே பாருங்க, கஸ்டமர் ஐடின்னு இருக்கா, உங்கள் ஐடி நீங்களே போட்டு, இப்போ என்னோடய ஐடி பாருங்கள், M M P six eight six one eight என்னோடய ஐடி. ஓகேங்களா? நான் கொடுத்துட்டு செக்குன்னு கொடுக்குறேன். ஸோ என் பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஸோ இங்கே செலக்ட் பின்னு இருக்குது பாருங்க. இது இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பின்ன்ற ஆப்ஷன் நான் கிளிக் டச் பண்ணோம் அப்படின்னா நிறையா இதெல்லாம் பின்னு நமக்கு வந்த பின்னு. ஸோ ஏழு பின்னு உங்களுக்கு எழுபது ரூபா கட்டினீங்க இல்லையா, ஏழு பின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஏழு பின்னையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் உங்களோட ஐடியிலேயே. ஸோ ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஆக்டிவேஷன் சொல்லி கொடுத்துருங்க. சரியா? ஸோ அதே மாதிரி ஏழு பின்னை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதுதான் க கணக்கு. Six eight six one eight செக்குன்னு கொடுத்து இந்த மாதிரி ஏழு வாட்டி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ நான் நிறையா பண்ணியிருக்கேன், நான் நிறையா பின்னு இருக்குது. நீங்கள் ஏழு பின்னை மட்டும் ஆக்டிவேட் பண்ணிடுங்க. சரியா? ஓகே, நமக்கு வந்து ஏழு பின்னையும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஏழு பின்னு இதேமாதிரி நீங்கள் உங்கள் ஐ உங்களோட எம்எம்பி நம்பர் போட்டு செக்குன்னு கொடுங்க. நேம் ஆட்டோமேட்டிக்காக காட்டும். உங்கள் நேம் வருதான்னு பார்த்துட்டு செலக்ட் பின்னு கொடுத்து ஒவ்வொரு பின்னாக அப்படியே செலக்ட் பண்ணி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். ஏழு பின்னையும் இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணணும். எல்லாருமே இதை பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த மீடியா மோரல் பாயிண்ட்ஸில் உங்களோட ரெஃபர் லிங்கை வச்சு ஒரு நாலு பேர்த்த ஜாயின் பண்ண வச்சுட்டு நீங்கள் அந்த பின் ரெக்வஸ்ட் இ பின்னில் போயிட்டு அந்த பின் ரெக்வஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பின் ரெக்வஸ்ட் பண்ணி அதில் வந்து எழுபது ரூபா கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணி பின் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அவங்க பெண்டிங்கில் இருக்கும். அப்ரூவ் ஆன வாட்டி நீங்கள் அந்த இதை ஆக்டிவேட் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஆக்டிவேட் பண்ணணும். முதல் ஸ்டெப் இது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மாரோ மணி. மாரோ மணிலையும் நீங்கள் வந்து இது பண்ணணும். மாரோ மணிலையும் ஜாயின் பண்ணி விட்ருங்க நாலு பேர்த்த. சரிங்களா? ரெண்டு இதையும் ஒட்டுக்கா கூட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் அனுப்பி நீங்கள் இது பண்ணி விட்ருங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்குள்ளே லாகின் பண்ணி வந்து இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வந்து எல்லாமே பண்ணோம். நீங்கள் பண்ணுறீங்க, எல்லோரும் அட்டாச் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே உங்கள் லிங்க்கு இங்கேயே கொடுத்துருப்பாங்க. உங்கள் ரெஃபர் லிங்க் இங்கேயே இருக்கும். இப்போ பாருங்க, நான் கிளிக் பண்ணுறேன். ரெஃபர் லிங்கை காப்பி பண்ணி உங்கள் உங்கள் லிங்க் வழியாக நாலு பேர்த்த இணைச்சி விட்டு அவங்களும் இதே மாதிரி ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? இது வந்து முதல் ஸ்டெப்பு. அதுலேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அதுலேயும் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மாரோ மணிலையும் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா மாரோ மணி. இப்போ மீடியா மாரோ பாஸ் டேஷ்போர்டில் பார்த்தோம், அதில் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தோம். அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு நாலு பேர்த்த உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களை முதல் கொண்டு ஐடி போடுங்க, ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே ஒரு நாலு பேர்த்த போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அந்த எல்லாத்துக்குமே அதான், கீழே வராங்களே நாலு பேர், எல்லாத்துக்குமே அதே கண்டிஷன் தான். யாரெல்லாம் நாலு பேர்த்த கொடுத்துட்டு இதில் இதுக்குள்ளே வந்து லாகின் பண்ணி ஆறாயிரரூவா கட்டுறாங்களோ, ஓகேவா? இதில் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் கட்டணும். உள்ளே வந்து நிறைய இருக்குது, உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது. நம்ம என்ன ஃபஸ்ட்டு பண்ணுறோமோ அதே தான் லாஸ்ட் வரைக்கும் அப்கிரேட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஸ்கீம் இருக்கா, இந்த ஸ்கீம் சொல்லி பார்க்குறோம் பாருங்கள். இந்த ஸ்கீமில் எதுக்காக இது நம்ம பண்ணுறோம், இது வந்து சூப்பர் ப்ரீமியம் பிளான் சொல்லுவாங்க. இது வந்து சூப்பர் ப்ரீமியம் பிளான். இந்த சூப்பர் ப்ரீமியம் பிளானில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஒரு ஹவருக்கு முந்நூறுரூவா, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, ஒரு ஹவருக்கு முந்நூறுரூவானா எழுபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் போட்ட பணத்தை இந்த ஆறாயிரரூவா வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நீங்கள் ஒரே நாளில் நீங்கள் எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ டெய்லி கூட நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் இந்த கான்செப்டில். அதுவும் நம்ம வந்து பண்ண பண்ண சொல்லித்தர போகிறோம். ஐடி ஆக்டிவேஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகுங்க, சரிங்களா? ஐடி ஆக்டிவேஷன் மட்டும் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லேருந்து ஒரு த்ரீ டேஸ் ஆகுது, ஓகேங்களா? அது மட்டும் தான். மற்றபடி நீங்கள் ஆகாமலாம் போகுமா அப்படின்லாம் டவுட் பட தேவையில்ல. மேக்ஸிமம் மூணு நாளைக்குள்ளே உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். மேக்ஸிமம் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, மூணு நாளைக்குள்ளே ஆக்டிவேட் ஆகிடும், சரிங்களா? ஸோ நான் வந்து இங்கே பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் நாலு பேர்த்த கொடுத்துட்டு மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் இதுக்குள்ளே லாகின் பண்ணிட்டு, இது இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இதை வந்து லாகின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இந்த மெயின் வாலெட்டில் அமௌண்ட் வரணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், டெபாசிட் இருக்கா அந்த கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே செலக்ட் கேட்வேன்னு இருக்கா அதை கிளிக் பண்ணுங்கள். பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து ஐஎன்ஆர்னு இருக்கா, இதில் வந்து நம்ம சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. சிக்ஸ் தௌசண்ட் போட்டோம் அப்படின்னா இப்போ கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் மூணு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே மீடியா மாரோ பாயிண்ட்ஸ்லையும் அதே தான், இதுலேயே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் மூணு அக்கௌண்ட்டில் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு இது பண்ணணும், அவ்வளோதான், சரிங்களா? மணி சென்ட் பண்ணிட்டு இப்போ பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே பாருங்கள், இங்கே வந்து அட்டாச் பண்ணணும். பேமெண்ட் ப்ரூஃபை ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணி பேமெண்ட் ப்ரூஃப் கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கட்டுறீங்க, இங்கே அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தது இங்கே வந்து பொசி ப்ரொசீட் டு பே பேமெண்ட் சொல்லி கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ இது பண்ணிட்டோம் அப்படின்னா கம்பெனி பார்த்துட்டு நமக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல மெயின் வாலெட்டில் உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே எப்போ வருதோ அதுக்கப்புறம் வந்து ஒன் ஹவர் ஒன்ஸு இந்த இந்த மெயின் வாலெட்டில் நமக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ மெயின் வாலெட்டில் நமக்கு வந்துருச்சுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற ஆப்ஷனில் போயிட்டு ஸோ இன்வெஸ்ட் நவுன்னு இருக்கா, ஸோ இன்வெஸ்ட் நவுவில் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்கீமுன்னு கேட்கும், சில ஸ்கீம்னு கேட்கும். ப்ரீமியம் ஒன்று ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக ப்ரீமியம் ஒன்றே இருக்குது. அதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், எல்லாமே சாட்டர்டே, அதாவது ஹாலிடே, சனி ஞாயிறு லீவுன்னு சொல்லி இங்கேயே கொடுத்துட்டாங்க. மீதி நாள்லாம் பணம் வரும். சரியா? இங்கே வந்து ஆறாயிரம் வந்துச்சா? ஸோ இங்கேயும் பாருங்கள், ஆறாயிரம் ஆட்டோமேட்டிக்காக காட்டிகிட்டு இருக்குது. என்ட்ரு அமௌண்ட் ஆறாயிரம்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே பாருங்க, மெயின் வாலெட்டில் ஜீரோன்னு இருக்குது. மெயின் வாலெட்டில் அந்த நான் சொன்னோம் இல்லையா, அங்கே ஆறாயிரரூவா வந்துச்சுன்னா இங்கேயும் ஆறாயிரரூவா வந்துடும். ஸோ இங்கே ஆறாயிரரூவா கா மெயின் வாலெட் ஜீரோன்னு இருக்குது பாருங்கள். இங்கே ப்ராக்கெட்டில் ஆறாயிரரூவான்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள், மேலே தள்ளி விட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு இன்வெஸ்ட் now அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் ஆகிடும். கம்பெனியில் ஒன் ஹவருக்கு ஒன்ஸு நமக்கு பே அவுட் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு. மாரோ மணின்றது நிறைய பேர்த்துக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தலாம், எப்படி இவ்வளோ இன்கம் தருவாங்க அப்படின்றது. இதில் கண்டிஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? அதாவது எல்லாத்துக்குமே ஒரே கண்டிஷன் தான். இந்த சூப்பர் ப்ரீமியம் பிளான்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் அந்த மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் ஜாயின் பண்ணணும். ஓகேவா? மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதுக்குள்ளேயும் ஐடி போட்டு ஆறாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகேவா? எல்லாமே நம்ம சொல்லி தந்தாச்சு வீடியோவில், நீங்கள் பார்த்துக்கோங்க. கரெக்டாக தெளிவாக பாருங்கள், பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ தெளிவாக பண்ணுங்கள். ஸோ இதுலேயும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுலேயும் பண்ணணும். ஓகேவா? இதுலேயே ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கட்டினீங்கன்னா கம்பெனி வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து இதுவும் தருவாங்க. இது இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கட்ட முடியாத நபர்கள், அதாவது பழைய நபர்கள்லாம் கட்டியிருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் புதுசாக எழுபது ரூபா கட்டி இ பின்லாம் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். இதே புதுசாக உள்ள என்ட்ரி ஆகக்கூடிய மக்கள், ஓகேங்களா, அவங்க வந்து எழுபது ரூபா மட்டும் கட்டினா போதும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எழுபது ரூபா மட்டும் கட்டினா போதும். இல்லை வேணும் அப்படின்னா எதுலேயும் இன்கம் வேணும் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா கட்டி இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டு விதமாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது புதுசாக வரக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக வரீங்க உள்ள, இதை பற்றி தெரியாத நபர்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா ஸோ இந்த மீடியா மாடல் பாயிண்ட்ஸில் ஐடி போட்டு இதே தான் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு இபின்னில் போயிட்டு நீங்கள் பின் ரெக்வஸ்ட் வந்து பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு நாலு பேர் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? போட்டு இது பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இந்த மாதிரி தான் பண்ணணும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க. சரிங்களா? ஈஸியாக வீடியோ ரெண்டு வாட்டி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். இதில் வந்து டைமிங் லிமிட் இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நாலு பேர்த்த எழுபது ரூபாவில் ஜாயின் பண்ண வைக்கிறது ஈஸி தான். ஸோ நாலு பேர்த்த நம்ம ஃபேமிலி மெம்பருக்கே போட்டுட்டு நீங்கள் வந்து ஆறாயிரம் ரூபாயை போய் மாரோ மணிக்குள்ளே போயிட்டு இது பண்ணிடலாம். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம் ஆறாயிரரூவா, அவ்வளோதான். சிம்பிள் தான், பண்ணிக்கோங்க. அதுவும் நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணால் தான் நம்ம இந்த பிளானுக்குள்ளே எலிஜிபிள் ஆக முடியும், இல்லைன்னா எலிஜிபிள் ஆக முடியாது. ஸோ எல்லா வீட்லேயும் நாலு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க பேரில் எல்லாத்துலேயும் ஐடி போட்டு விடுங்க. எழுபது ரூபாய் வந்து நீங்களே வந்து கட்டி விடுங்க. அவங்கவுங்க ஐடிக்குள்ளே போயிட்டு நீங்களே கட்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் இது இந்த ஐடிக்குள்ளே வந்துட்டு இந்த ஐடிக்குள்ளே கரெக்டாக லாக் அவுட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து வெளியே வரும்போது லாக் அவுட் பண்ணிட்டு வாங்க வெளியே. ஏன்னா வந்து இல்லைன்னா வேறு அப்ளைனுக்கு வந்து போயிடுது. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து லாக் அவுட் பண்ணுறேன். லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். அடிக்கடி நீங்கள் உள்ளே போகும்போது என்ட்ரி பண்ணிட்டு இல்லை வெளியே வரும்போது லாக் அவுட் பண்ணிட்டு வந்துடுங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு எல்லாம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.